வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள் யார் மூன்று வாரங்கள் ஜும்மாவை விட்டு விடுகிறாரோ வேண்டுமென்று நியாயமான காரணங்கள் இல்லாமல் எந்த விதமான மார்க்க ரீதியான அனுமதியும் இல்லாமல் மூன்று ஜும்மாக்களை அவர் கேட்பதை விட்டு என்ன செய்றாரே வேண்டும் என்று தவிர்த்து விடுகிறார் அப்படி நடந்தால் தப அல்லாஹு தாலா அவரது இதயத்திலே முத்திரை குத்தி விடுகிறான் என வஸல்லம் சொல்கிறார்கள் முத்திரை குத்தி விடுகிறான்டா அர்த்தம் என்ன தெரியுமா அதுக்கு பின்னால் அதில் என்ன செய்யாது எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படாது அதான் லாஸ்ட் அதனுடைய அதனுடைய லாஸ்ட் நிலை அதுதான் ஏது கடைசியா இருந்து அதுதான் இதுக்கு பிறகு குறைந்து கொண்டு போகின்ற ஒரு மனநிலை தான் என்ன செய்யும் ஏற்படுமென்று ரசூருல்லா இஸ் எல்லா செலம் சொன்னோம் எதன் காரணமாக சொன்னார்கள் உலகத்திலேயே உள்ளம் மாறுவதற்கும் உள்ளம் செயல்படுவதற்கும் உரிய முதல் ஊடகமே காது கொடுக்கிறது முதல் முதல் ஊடகமே அது காது கொடுக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் முதல் ஊடகமே ஒரு செய்தி வந்து நமது காது கொடுப்பது இந்த செய்தி ஒரு இடத்துல வந்து நம்ம காது அதை காது கொடுத்து கேட்பதற்குரிய வாய்ப்பே நம்மளுக்கு இல்லாம போச்சுன்னு காது கொடுத்து கேட்பதற்குரிய வாய்ப்பே நம்மளுக்கு இல்லாம போச்சுன்னு அப்ப உள்ளம் செயல்படுவதற்குரிய